பெருமரியாதைக்குரிய ஊடகத் தோழமைகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழனாக பிறந்த எவரும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை மறக்க முடியாது. அப்படி எங்களுடைய தமிழீழ உறவுகள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட இதயம் கிழிந்து அந்த அழகான கண்கள், அந்த அழகழகான அந்த விரல்கள் சிதற சிதற பச்சை படுகொலை, இனப்படுகொலை செய்யப்பட்ட அந்த நாளை, தீவிரவாதிகள் அழிக்கப்பட்ட நாள், இலங்கையில் வாழ்கிற நான் மகிழ்ச்சியோடு விடுதலை புலிகளை அழிக்கப்பட்ட இந்த நாளை கொண்டாடுகிறேன்னு சொன்ன இன துரோகி முத்தையா முரளிதரனுடைய அந்த வரலாறு இன்னைக்கு படமாக இருக்குது. அந்த வரலாற்றில் நடிக்கிறதை நான் பெருமையாக கருதுகிறேன்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. உலகம் முழுக்க இருக்கிற தமிழினம் ஒரு பெரும் கொந்தளிப்போட, ஒரு பெரும் வலியோட தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விஜய் சேதுபதி அவர்களுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கு, இந்த படத்தில் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. நானும் பேசினேன் விஜய் சேதுபதி அவர்களோட. அது ஒரு cricket விளையாட்டை மட்டுமே மையமாக வச்சது. ஒருபோதும் அதில் tamil இனத்தை குறை சொல்கிற ஒரு வசனம் வந்தால் கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது ஏற்க முடியாது. தமிழினம் ஒருபோதும் இனி இன துரோகிய கதாநாயகனாக பார்க்கிற ஒரு நிலையில் இல்லைங்கிறத பெரும் வலியோட விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதாவது சிங்கள அதிகார வர்க்கம் முத்தையா முரளிதரன் அவர்களை வச்சு இன்னைக்கு நாங்கள் tamil இனத்தோட ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு காட்டுற ஒரு பிம்பமாகத்தான் அந்த இன துரோகியை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கு. ராஜபக்சே ஒரு இரத்த காட்டேரி, இனம் குடித்த, இனம் அழித்த, தமிழினம் மன்னிக்க முடியாத ராஜபக்சே, ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே அவர்கள் இதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்கிறத நான் வரவேற்கிறேன்னு. இவ்வளவு தெரிஞ்சதுக்கு பிறகும் விஜய் சேதுபதி அவர்கள் மௌனம் காக்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. ஒன்னே ஒன்று மட்டும் நாங்கள் உறுதியோட சொல்லிக்கிறோம். அதாவது எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் இன துரோகியை, எதிரியை கூட மன்னிச்சிருவோம், துரோகியை மன்னிக்க மாட்டோம். நீங்கள் முத்தையா முரளிதரன் அவர்களுடைய வரலாற்றில் நடித்தால், இவ்வளவு எதிர்ப்புக்கு பிறகும் நடித்தால், விஜய் சேதுபதியும் தமிழின துரோகியாகத்தான் பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயம் வரும்.
இன்னைக்கு வந்து இந்த படத்தை நாங்கள் ஒருபோதும் வெளியிட விடமாட்டோம்னு உலகம் முழுக்க குரல்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு சிலர் பின்வாங்கலாம். யார் பின்வாங்கினாலும் சரி, எங்கள் இனத்தின் துரோகி முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை படமாக்கப்பட்டு திரையிடப்பட்டால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு காட்சி கூட திரையிட முடியாதுங்கிற ஒரு சூழலை tamil பேரரசு கட்சி நாங்கள் உறுதியாக நாங்கள் அதை நிலைநாட்டுவோம். ஜல்லிக்கட்டுக்காக நின்ன கூட்டம் ஒருபோதும் சமரசமாகாது. அதனால விரைவில் தன்னுடைய நிலைப்பாட்டை விஜய் சேதுபதி அவர்கள் அறிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.